டாஸ்மாக்கில் நடைபெற்ற முறைகேடு தொடர்பான சோதனைக்கு தற்போது உச்சநீதிமன்றம் தடை விதித்திருக்கிறது. அதே நேரத்தில் வரம்புகளை மீறி அமலாக்கத்துறை செயல்படுகிறது என்கிற விமர்சனங்களையும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் முன்வைத்திருக்கிறார்கள். நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு தராஷ் ஷியாம் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த உத்தரவை எப்படி பார்க்கிறீங்க?
முக்கியமான உத்தரவு. என்ன காரணம் என்றால், டாஸ்மாக் என்பது தமிழ்நாடு அரசின் நிறுவனம், தமிழ்நாடு அரசின் துறை அல்ல. தமிழ்நாடு அரசின் நிறுவனம் என்பது தமிழ்நாடு அரசின் ஏதாவது ஒரு துறையின் கீழே இயங்கும் எல்லா நிறுவனமும். அப்படி என்றால் அந்த நிறுவனத்தின் மீது ஒரு புகார் வந்தால், உதாரணமாக மாவட்ட அளவிலான பல்வேறு அமைப்புகள் அந்த நிறுவனத்துக்கு இருக்கும், புகார் வந்தால் நடவடிக்கை எடுக்க வேண்டியது தமிழ்நாடு அரசு. அப்படித்தான் கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட எஃப்ஐஆர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருடங்களாக போடப்பட்டிருக்கின்றன. அந்த எஃப்ஐஆர்களிலே ஒரு செலக்டிவாக ஒரு சிலவற்றை மட்டும் எடுத்து அதன் மீது வந்து ஒரு பிரிடிகேட் அஃபென்ஸ் சுமத்தி அதை இடி விசாரணை, அதாவது பிஎம்எல்ஏ சட்டத்தின் கீழே கொண்டு வந்து, சிறப்பு சட்டத்தின் கீழே கொண்டு வந்து விசாரணைக்கு உட்படுத்துவது என்பது உண்மையிலேயே கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது. அப்படி என்றால் நாளைக்கு வந்து எப்போ எது வேண்டுமானாலும் செய்யலாம். உதாரணமாக கீழமை நீதிமன்றம், பல நீதிமன்றங்கள் இருக்கின்றன, எல்லாமே மாவட்ட நீதிபதியின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கின்றன. ஒரு புகார் வருகிறது, அந்த புகாரின் மீது ஒரு எஃப்ஐஆர் போடப்படுகிறது. அப்படி என்றால் எல்லா எஃப்ஐஆர்களையும் சேர்த்து உச்ச நீதிமன்றத்தின் ரிஜிஸ்ட்ரார் ஜெனரல் மீது வழக்கு தொடர முடியுமா? அப்படின்னு கூட்டாட்சி தத்துவமே அடி வாங்கி போகும். அதுபோக அதிகார வரம்புகள் அவை அடி வாங்கி போகும். எனவே இது ஆரம்பத்திலிருந்தே வந்து அரசியல் ரீதியாக மோட்டிவேட்டடாகத்தான் நானெல்லாம் கருதினேன். இது பற்றிய நிறைய வீடியோக்களை விளக்கி நான் கொடுத்திருக்கின்றேன். எப்போதுமே வந்து டியூ ப்ராசஸ் என்பது ரொம்ப முக்கியம். அதாவது உரிய நடைமுறைகள், அந்த உரிய நடைமுறைகளை கடைபிடிக்காவிட்டால் ஜனநாயகம் செத்து போகும். எனவேதான் உச்சநீதிமன்றம் இவ்வளவு கண்டிப்போடு கூறியிருக்கிறது. சொல்லப்போனால் இது வந்து இங்கு நீதிமன்றம், உயர் நீதிமன்றத்திலேயே இதற்கு இப்படியான ஒரு தடை கிடைத்திருக்க வேண்டும். ஆனால் உயர் நீதிமன்றம் தடை விதிக்க மறுத்துவிட்டது. இன்றைக்கு கூட இந்த எஃப்ஐஆர்களை எல்லாம் நீங்கள் நிறுத்தி வைக்க மாட்டீர்கள் என்பதற்கு உத்தரவாதம் தர வேண்டும் என்று சென்னை உயர் நீதிமன்றம் கேட்டுக்கொண்டது. அப்படியான ஒரு உத்தரவாதத்தை நமது தலைமை வழக்கறிஞர், தமிழ்நாடு அரசின் தலைமை வழக்கறிஞர் காலையிலே கொடுத்திருக்கிறார். எனவே இதிலே இடி செய்தது என்பது ஒரு வகையில் பார்த்தால் அவர்களது அதிகார வரம்பை மீறிய செயல். எனவே அமலாக்க பிரிவையும் கண்டித்து தான் உச்சநீதிமன்றம் இவ்வாறு கூறியிருப்பதாக நான் உணர்ந்து கொள்கிறேன்.
மிக்க நன்றி திரு ஷியாம், இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.